ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஏழாம் வகுப்பு இயற்கணிதம்லேருந்து பயிற்சி 3.1 தான் பார்க்க போகிறோம். நான் வந்து அஞ்சாவது சம்லேருந்து இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு 1லேருந்து 4 வரையும் பார்த்தீங்கன்னா 1 மார்க் டைப்பில் தான் இருக்கும். ஸோ வாங்க அஞ்சாவது சம் பார்க்கலாம். பின்வரும் எண்களை அடுக்கு குறியீடுகளாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 512 வந்துட்டு அடுக்கு முறையில் வந்துட்டு நம்ம எழுதணும். பாருங்கள், 512 வந்துட்டு நம்ம பிரித்தல் முறையில் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா வகுத்து போடலாம். பாருங்கள், 512 வந்துட்டு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வகுக்கலாமா? அப்போ 2 2 4, மிச்சம் 1 இருக்கும். அப்போ இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? 11 இருக்கிறதா அர்த்தம். அப்போ 2 5 10, மிச்சம் 1 இருக்கும். 2 6 12. அடுத்தது இதில் பாருங்கள், இதில் இதையும் ரெண்டாவது வாய்ப்பாட்டால் நம்ம வந்துட்டு வகுத்துக்கலாமா? இது வந்துட்டு இப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டா இது என்ன அப்படின்னா நம்ம வகுத்தலை வந்துட்டு இப்படி இந்த மாதிரி பிரித்து எடுக்க முறையில் நம்ம வந்துட்டு போடுறோம், அவ்வளோதான். இப்போ 2 1 2, 2 2 4, மிச்சம் 1 இருக்கும். அப்போ இங்கே 16 இருக்குமா? அப்போ 2 8 16. அடுத்தது பாருங்கள், இது வந்துட்டு ரெண்டாவது இது பண்ணலாமா? அப்போ 2 6 12, மிச்சம் 8 இருக்கு. அப்போ 2 2 4 எவ்வளோ? 8. இது ரெண்டாவது பண்ணுறோம். 2 3 6, 2 4 இது வரும். 2 4 பண்ண 2 2 4. அடுத்தது பாருங்கள், 2 1 2, மிச்சம் 1 இருக்கும். அப்போ 2 6 16 32. அடுத்தது 16 வந்துட்டு 2 8 16, 2 4 8, இப்போ 2 2 4, மிச்சம் என்ன இருக்கும்? 2 1 2, இது அப்படியே தான் வரும். நம்ம வந்துட்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு எத்தனை ரெண்டு கிடச்சிருக்கு? 1 2 3 4 5 6 7 8, இந்த ஒரு 2 9. அப்போ நமக்கு எப்படி எழுதிக்கலாம்? இப்போ வந்துட்டு 512 வந்துட்டு நம்ம ரெண்டாவது இதால் வந்துட்டு பிரிச்சிருக்கோமா? அப்போ நமக்கு எத்தனை ரெண்டு இருக்குது? 9 ரெண்டு வந்திருக்கு. அப்போ 2 அடுக்கு 9 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ரெண்டாவது சம் பாருங்கள், 343ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ 343 வந்துட்டு நம்ம 7ஆல் வந்துட்டு பிரிச்சிக்கலாம். அப்போ 7 நாள் எவ்வளோ? 28. பாருங்கள், போடலாம். 7 நாள் 28, மிச்சம் எத்தனை இருக்கும்? 6 வருமா? 28ஓட 6 கூட்டினா 34. அப்போ மிச்சம் 6 இருக்கும். அப்போ 7 9 63. ஏழாவது வாய்ப்பாடு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 28 7 9 63. அப்போ 49 கிடச்சிருக்கு. இப்போ 49 வந்துட்டு எப்படி பிரிக்கலாம்? 7 7 பெருக்கல் 7 என்னது? 49. அப்போ நமக்கு எத்தனை 7 கிடச்சிருக்கு? 3 7 கிடச்சிருக்கு. நம்ம அப்போ எழுதிக்கலாமா? 343 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7. அப்போ நமக்கு எப்படி இருக்குது? 3 7 வந்துட்டு பெருக்கல் இருக்குது. அப்போ 7 7 அடுக்கு 3 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 729 கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நீங்களே வந்துட்டு போடுங்க. இப்போ இது பார்க்கலாமா? ஸோ 729 3ஆல் வந்துட்டு பிரிச்சுக்கலாம். 7 3 2 6, மிச்சம் 1 இருக்கும். 3 4 12, அதுக்கப்புறம் இருக்குது 9 இருக்கும். இப்போ 9 3 3 9. அடுத்தது பாருங்கள், மூணாவது மறுபடியும் போடலாம். இப்போ 2 வந்து சின்ன இருக்கா, பக்கத்தில் இருக்கிறது ரெண்டு சேர்த்து பாருங்கள். இப்போ 3 8 24, 3 இருக்கா. அப்போ 3 பெருக்கல் 1 3. அடுத்தது இது பாருங்கள், இது 81ங்கிறது 3ஆல் பண்ணிக்கலாமா? அப்போ 3 2 6, மிச்சம் 2 இருக்கும். 3 7 21. அடுத்தது பாருங்கள், 3 9 27. இந்த 9 வந்துட்டு 3 பெருக்கல் 3ன்னு எழுதுமா? அது எழுதிருக்காங்க. இப்போ 729 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு சொல்லி எழுதிக்கலாமா? அப்போ மொத்தம் எத்தனை 3 இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 இருக்குது. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்? 3 அடுக்கு 6 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாமா? அடுத்தது நாலாவது சம் பாருங்கள். 3125ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு கடைசியாக 5 வந்திருக்கா அப்படின்னா நம்ம அஞ்சாவது வாய்ப்பாட்டிலே எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அஞ்சால் வந்துட்டு பண்ணுறோம் பாருங்கள். 3125, 5 5 6 எவ்வளோ? 30, மிச்சம் 1 இருக்கும். 2 எடுத்துக்கிறோமா? அப்போ 1 இருக்குமா? அப்போ எப்படி இருக்கும்? 5 2 10, மிச்சம் 25. இப்போ ஐ 2 10, அப்போ 12 இருக்கும். அப்போ மிச்சம் 2 இருக்குமா? இப்போ பாருங்கள், 5 5 25. அடுத்தது அஞ்சால் பண்ணுறோம். 5 1 5, அதோட மிச்சம் 1 இருக்கும். ஐ 2 10, அடுத்தது மிச்சம் இருக்கும் 2 இருக்கும். இங்கே 12 இருக்கிறது அர்த்தமாக? அப்போ 2 இருக்கும். 5 5 25. அடுத்தது பாருங்கள், இங்கே 12 இருக்கு. அப்போ 2 போட்டோம்னா 10, மிச்சம் 2 இருக்கும். அப்போ 25 எடுத்துக்கலாம். அப்போ 25 வந்துட்டு 5 பெருக்கல் 5ன்னு எழுதலாமா? பாருங்கள், எத்தனை 5 இருக்குது? 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5 பெருக்கல் போட்டு எண்ணிக்கலாம். 1 2 3 4 5 இருக்குது. அப்போ 5இன் அடுக்கு 5. ஆறாவது சம் பாருங்கள். பின்வரும் இணைகளில் பெரிய எண்ணை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. 6 அடுக்கு 3 அல்லது 3 அடுக்கு 6ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இந்த மாதிரி இருந்தாவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நம்பரை வந்துட்டு இப்போ அடுக்கில் எத்தனை இருக்கோ அத்தனை தடவை நம்ம இந்த நம்பரை பெருக்குவோமா? அப்படிங்கிறப்ப நமக்கு பெருக்கல் வந்துட்டு தெரிஞ்சாவே இது வந்து நம்ம ஈஸியாக போடலாம். பாருங்கள், 6 அடுக்கு 3ன்னு இருக்கா? அப்போ 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6ன்னு எடுத்துக்கலாம். 6 6 36. அதோட 6 வந்துட்டு பெருக்கிக்கலாமா? நீங்கள் வந்துட்டு 1வதுலேருந்து 10வது வாய்ப்பாடு வரையும் நீங்கள் வந்துட்டு மெமரி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும். இங்கே பாருங்கள், 36 இன்ட்டு 6ன்னு சொல்லியிருக்காங்களா? இது எப்படி போடலாம்? இப்போ வந்துட்டு 1லேருந்து 10 வரையும் நீங்கள் வந்துட்டு மெமரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு இந்த பக்கம் எத்தனை நம்பர் கொடுத்துருந்தாலும் நம்மளால் அந்த வாய்ப்பாடு நம்ம இப்போ 1லேருந்து 10ல் இருக்கிற வாய்ப்பாடு வச்சு நம்ம போட்டுக்கலாம். 6 6 36, மிச்சம் 3 இருக்கும். 6 3 எவ்வளோ? 18. அதோட 3 கூட்டினா 21. ஆறாவது வாய்ப்பாட்டில் வச்சு நம்ம போட்டுக்கிட்டோமா? இப்போ எவ்வளோ? 216. அடுத்தது 3 3 3 அடுக்கு 6ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ 3 வந்துட்டு 6 தடவை பெருக்கிக்கலாமா? 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு சொல்லி 6 தடவை பெருக்கணும். மொதல் பாருங்கள், 9, 3 பெருக்கல் 3 9. இதோட இன்னொரு 3 பெருக்கணும் அப்படின்னா 9ஓட 3 பெருக்கணும்னா 27. அதே மாதிரி இந்த இடத்துல 3 பெருக்கல் 3ன்னு இருக்கா? அப்போ 27. பாருங்கள், 27 இன்ட்டு 27ன்னு கொடுத்துட்டாங்களா? இதுக்கு நமக்கு என்னென்ன வாய்ப்பாடு தெரியணும்? ரெண்டாவது வாய்ப்பாடு ஏழாவது வாய்ப்பாடும் தெரிஞ்சிருந்தால் போதும். பாருங்கள், 7 7 49, 4 7 2 14, அதோட 4 வந்து கூட்டினீங்கன்னா 18, 2 7 14, மிச்சம் 1, 2 2 4, அதோடனா 5. பாருங்கள், 9, 8 4 கூட்டினா 12, மிச்சம் 1, 5, அதோட 1 கூட்டினா 6, அதோட 1 இருக்குன்னா 7 வந்துச்சு. அப்போ 729. பாருங்கள், இது ரெண்டில் எது பெருசாக இருக்குது? 729 தான் பெருசாக இருக்கா? அப்போனா பெரிய எண் என்னது? 3இன் அடுக்கு 6 தான் வந்துட்டு என்ன அப்படின்னா பெரிய எண்ணாக நமக்கு இருக்கும். அடுத்தது பாருங்கள், 5 அடுக்கு 3 அல்லது 3 அடுக்கு 5ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நாம் நீங்களே போடலாமா? 5 அடுக்கு 3 எப்படி எழுதிக்கலாம்? 5 பெருக்கல் 5 பெருக்கல் 5ன்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ 5 5 பெருக்குனீங்கன்னா 25. இதோட 5 பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 125. இதுவும் அதே மாதிரி தான். இதுக்கு வந்துட்டு நமக்கு என்னென்னா அஞ்சாவது வாய்ப்பாடு தெரிஞ்சால் போதுமா? 5 5 25, மிச்சம் 2 இருக்கும். ஐ 2 10, அதோட 2 கூட்டினா எவ்வளோ?
12ஆ? இப்போ 125 வந்துச்சு. அதே மாதிரி 3இன் அடுக்கு 5 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம 3 பெருக்கல் 3 பெருக்கல்னு 3 வந்துட்டு 5 தடவை பெருக்கிக்கணுமா? பாருங்கள், மொதல் 3க்கு எப்படி எழுதிக்கலாம்? 27. ஏன்னா முன்னாடி சம்லேயே 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3க்கு நம்ம 27. அப்போ 3 பெருக்கல் 3 9ஆ? இப்போ 27 9 பெருக்கணும். இதுக்கு என்ன வாய்ப்பாடு தெரியணும்? ஒன்பதாவது வாய்ப்பாடு. இப்போ 9 7 பெருக்குனா 63, 6 9 2ஐயும் பெருக்குனா 18, 18ஓட 6 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 24. இப்போ 243ஆ? பாருங்கள், 243 125 இருக்குது. இது ரெண்டில் எது பெருசு? 243 பெருசு. அப்போ பெரிய எண் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 3இன் அடுக்கு 5 தான் நமக்கு பெரிய எண். அடுத்தது பாருங்கள், 2இன் அடுக்கு 8 அல்லது 8இன் அடுக்கு 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 2 பவர் 8ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ரெண்டை வந்துட்டு 8 முறை வந்துட்டு பெருக்கிக்கணும். பாருங்கள், மொதல் 3 2 எடுத்துக்கோங்க. அப்போனா 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8. அடுத்த 3க்கு என்ன வரும்? 8 வரும். அடுத்தது 2 இன்ட்டு 2ன்னு நீங்கள் நாலாக வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டாவும் பெருக்கிக்கலாம். இப்போ 8 8 நமக்கு தெரியுமா? எட்டாவது வாய்ப்பாட்டில் 8 8 எவ்வளோ? 64. அதோட 2 இன்ட்டு 2ன்னு இருக்கா? நீங்கள் ரெண்டு ரெண்டாவும் பெருக்கிக்கலாம், இல்லை நாலாவது வாய்ப்பாடு போட்டு இது பண்ண. இப்போ 2 2 4ன்னு எடுத்துக்கலாம். அப்போ 4 4 16, மிச்சம் 1. 4 பெருக்கல் 6 எவ்வளோ? 24. அதோட ஒன்றுனா 25. அப்போ 256ஆ? அதே மாதிரி 8 பவர் 2னா 8 இன்ட்டு 8ன்னு எழுதிக்கலாமா? 8ஐ வந்துட்டு ரெண்டு தடவை பெருக்கிக்கணும். அப்படின்னா பாருங்கள், 8 8 64. அப்போ 64 256 நமக்கு கிடச்சிருக்கு. இது ரெண்டில் எது பெருசு? 256. அப்படின்னா நமக்கு பெரிய எண் என்ன கிடச்சிருக்கு? 2 பவர் 8. ஏழாவது சம் பாருங்கள், பின்வருவனவற்றை சுருக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 7இன் அடுக்கு 2 பெருக்கல் 3இன் அடுக்கு 4ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு முன்ன மாதிரி நம்ம பிரித்து இது ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கல்ல கொடுத்துட்டாங்க. அது வந்துட்டு நம்ம பெரிய எண் கண்டுபிடிக்கிறது தான் ஆறாவது சம். இது என்ன அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரோட அடுக்கையும் பெருக்கிட்டு அந்த பெருக்கி வர ஆன்சரை வந்துட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்? திரும்பவும் பெருக்கணும். அப்போ 7 பவர் 2 ஈக்குவல் டு 7 இன்ட்டு 7. இது ரெண்டையும் இது பண்ண 49. இது வந்து ஏழாவது வாய்ப்பாடு. 3 பவர் 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 3 வந்துட்டு 4 முறை பெருக்கிக்கணுமா? அப்போ பாருங்கள், 3 பெருக்கல் 3 இது வந்து 9. அதே மாதிரி 3 பெருக்கல் 3 எவ்வளோ? 9ஆ? இப்போ 9 பெருக்கல் 9 எவ்வளோ? 81. அப்போ இப்போ நமக்கு 49 89ஐயும் 81ஐயும் பெருக்கிக்கலாமா? 49 இன்ட்டு 81. பாருங்கள், 1க்கு நம்ம 1ஓட 49 பெருக்குனா அதே தான் வரும். இப்போ 49. ஸோ 8 9 பெருக்குனா எவ்வளோ நமக்கு? 72. 7 இருக்கும். 8 4ஐயும் பெருக்குனா 32. அதோட 7 நம்ம கூட்டணும் அப்படின்னா 39. 32ஓட 7 நம்ம கூட்டுறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், 9 4 2 கூட்டினா 6 9. அப்போ 3969. அதாவது இந்த கொடுத்துருக்கிற நம்பரோட அடுக்குகளை வச்சு நம்பரை வந்துட்டு ஃபஸ்ட்டு பெருக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்த நம் ஆன்சரை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? அது ரெண்டையும் பெருக்கி நமக்கு ஆன்சர் கொண்டு வரது தான் ஏழாவது சம். அடுத்தது பாருங்கள், 3இன் அடுக்கு 2 இன்ட்டு 2இன் அடுக்கு 4ன்னு கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி பெருக்கிக்கலாமா? பாருங்கள், 3இன் அடுக்கு 2னா 3 வந்துட்டு ரெண்டு தடவை பெருக்கும். அப்போ 3 இன்ட்டு 3 9. அதே மாதிரி 2 பெருக்க 2 அடுக்கு 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 பெருக்கல் 2 4 முறை, ரெண்டை வந்துட்டு 4 முறை பெருக்கிக்கலாமா? பாருங்கள், 2 4 2 4. இப்போ 4 பெருக்கல் 4 எவ்வளோ? 16. அப்போ நமக்கு 9 16 கிடச்சிருக்கு. இது ரெண்டையும் பண்ணி பெருக்கிக்கலாமா? அப்போ 9 இன்ட்டு 6 எவ்வளோ? 54. 5 9 1 9. அதோட 5 கூட்டணும் அப்படின்னா 14. அப்போ நமக்கு 144 கிடச்சிருக்கு.
அடுத்ததான் மூணாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? 5 அடுக்கு 2 இன்ட்டு 10 அடுக்கு 4ன்னு சொல்லியிருக்காங்களா? 5 அடுக்கு 2னா 5 வந்துட்டு 2 தடவை பெருக்கிக்கலாமா? அப்போ 5 இன்ட்டு 5 25. இப்போ இது பாருங்கள், 10 அடுக்கு 4ன்னு இருக்குது. இதுக்கு வந்துட்டு ஈஸியாக போனால் இப்போ 10ஓட அடுக்கு என்ன இருக்குது? 4 இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 1க்கு அப்புறம் 4 வந்துட்டு 0 போட்டுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ 10 அடுக்கு 5ன்னு இருந்துச்சுன்னா அப்போ 1க்கு அப்புறம் 5 0 போடணும். இது வந்துட்டு நீங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பெருக்கி போடணும்னு இல்லை, 10க்கு மட்டும். ஓகேவா? பாருங்கள், 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 4 தடவை 10 பெருக்குனா நமக்கு என்ன வரும்? இது வந்துட்டு 100, இது 100 வருமா? இப்போ 100 100 பண்ணால் எவ்வளோ வரும்? 10,000 வருமா? அப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குது? 1 2 3 4 இருக்குது. அப்போ 10 பவர் 4 உங்களுக்கு அப்போ நம்ம பாருங்கள், இந்த பவரில் 4 இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம 1க்கு அப்புறம் 4 0 போட்டுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தாவது, அதாவது 10இன் அடுக்கு அப்படின்னு எது வந்தாலும் 10 அடுக்கு 6 வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? 1க்கு அப்புறம் 6 0 போட்டுக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 25 அப்புறம் 10,000. இப்போ 25 10,000 கிடச்சிருக்கா? இப்போ பாருங்கள், 25 1 வந்துட்டு 25ஆ? அதுக்கப்புறம் எத்தனை 0 இருக்கும்? நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? 25 இன்ட்டு 1 0 எடுத்துக்காம வச்சுன்னா 25 தான் வரும். அப்புறம் எத்தனை 0 இருக்கோ அத்தனை 0 எடுத்து போட்டுக்கலாம். இப்போ 1 2 3 4 0 இருக்கப்ப இதோட 4 0 பின்னாடி போட்டுக்கிறோம். அப்போ நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 2,50,000 கிடச்சிருக்கு. எட்டாம் சம் பாருங்கள். எட்டாம் சம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது குறியீட்டில் கொடுத்துருக்காங்க. எப்படி மைனஸ் ப்ளஸ் அப்படி நமக்கு தெரியும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்னாலும் ப்ளஸ்ஸு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்னால் மைனஸ், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னாலும் மைனஸ், அந்த மாதிரி இதை வச்சு போடுறோம். ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு எல்லா சம்லேயுமே பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் கொடுத்துருக்காங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிறோமா? இப்போ 4 கொடுத்துருக்காங்க. 4 அடுக்கு என்ன இருக்குது? 2 இருக்குது. இதில் பாருங்கள், அதாவது ஒற்றைப்படையாக வந்துச்சுன்னா மைனஸ்னால் மைனஸ் தான், இரட்டைப்படையில் வந்துச்சு அப்படின்னா மைனஸுங்கிறது ப்ளஸ் ஆகிடும். புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், 4 அடுக்கு 2ன்னு இருக்கா? மைனஸ் 4 அடுக்கு 2ன்னு இருக்கா? அப்போ இது என்ன எண்? இரட்டைப்படை எண். அப்போ எப்படி ஒரு மைனஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆகிடும். பாருங்கள், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக, இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கிறதுனால தான் நம்ம எந்த குறியீடும் போடல. இப்போ 4 4 பெருக்கல் 4 எவ்வளோ? 16. இப்போ வந்துட்டு 4 பவர் 3 இருக்குன்னு வச்சுக்கோங்க. மைனஸ் 4 பவர் 3 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி எழுதுவோம்? மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4ன்னு எழுதுவோமா? இப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும் நமக்கு. இங்கே ஒரு மைனஸ் இருக்குமா? அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? மைனஸ். அப்போ இது 3ங்கிறது என்னது? ஒற்றைப்படை என்ன. அப்போ இதை வச்சு தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஒற்றைப்படை என்னன்னா மைனஸை வந்துட்டு 3 ஒற்றைப்படை எண்ணில் வந்துச்சுன்னா மைனஸ், இரட்டைப்படை எண்ணா மைனஸ் பவரில் இரட்டைப்படை எண்ணா வந்துச்சு அப்படின்னா ப்ளஸ். அடுத்த சம் பாருங்கள், மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 2 பவர் 3ன்னு கொடுத்துருக்காங்களா? மைனஸ் 3 பவரில் எதுவும் இல்லைன்னா அது என்னவா இருக்குன்னா 1ன்னு இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 2ல் என்ன கொடுத்துருக்காங்க? அதோட அடுக்கு 3 கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸா. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது? 3ங்கிறது என்னது? ஒற்றைப்படை எண். அப்போ நமக்கு எப்படி வரும்? இந்த ரெண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ 3ங்கிறது ஒற்றைப்படை எண், அந்த மைனஸ் நம்ம அப்படியே எடுத்துக்கோங்க. என்ன குறியீடு கொடுத்துருக்காங்க? மைனஸ். இப்போ ரெண்டு வந்துட்டு பெருக்கிக்கலாமா? 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8. இங்கே முன்னாடி ஒரு மைனஸ் 3 இருக்கா? அப்போ இன்ட்டு மைனஸ் 3. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடுமா? இப்போ 8 3 எவ்வளோ? 24.
இப்போ வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது 3 8 இது வந்துட்டு தனித்தனியாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு இந்த குறியீடை தான் பார்க்குறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ்ன்னு வந்துச்சா? அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். இந்த இடத்துல ப்ளஸ் வருங்கிறதுனால நம்ம வந்துட்டு 24ன்னு அப்படியே எடுத்தாலும் இது எப்படி இருக்கிறதா இருந்தா இருக்கும், ப்ளஸில் இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அதனால் நம்ம 24ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்த சம் பாருங்கள். -2 பவர் 3 இன்ட்டு -10 பவர் 3. பவர்னாலும் அடுக்குனாலும் ஒன்று தான். அடுக்குங்கிறது தமிழ், பவர்னு சொன்னோம்னா அது வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பாருங்கள், -2 அடுக்கு 3 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மைனஸ்க்கு என்ன பண்ணலாம்? மைனஸ்னு வச்சுக்கலாமா? மைனஸ்க்கு மைனஸ்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் பெருக்கி நான் போட்டிருப்பேன். ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக பெருக்கி போட்டிருப்பேன். இல்லை நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியும் போடலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி சொல்ல பாருங்கள். 2 பெருக்கல் 2 4. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும் 4. அடுத்து பாருங்கள், 2 பெருக்கல் 10 20, மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். 10 இன்ட்டு 10 எவ்வளோ? 100. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். இப்படியும் போடலாம். இல்லை அடுக்கு வந்துட்டு 3 இருக்கா? அப்போ மைனஸ் வச்சுக்கோங்க. இப்போ 2 3 தடவை பெருக்குனீங்க அப்படின்னா 8. அடுத்தது பாருங்கள், 10 பவர் 10 அடுக்கு 3ன்னு இருக்கா? அப்போ இதுக்கு மைனஸ் என்ன ஆகும்? 3ங்கிறது ஒற்றைப்படை இருந்தால் அப்போ இன்ட்டு மைனஸ். அடுத்து பாருங்கள், 10 பவர் 3ங்கிறப்ப இப்போ 3 இருக்கா? முன்னாடி சம் பார்த்தா 4 இருந்துச்சுன்னா 4 0 போட்டோம். 1க்கு அப்புறம் 3 இருக்கிறனால இதுக்கப்புறம் என்ன போட்டுக்கலாம்? 1க்கு அப்புறம் 3 0 போட்டுக்கலாமா? இப்போ பாருங்கள், இப்போ நம்ம 8ஐயும் 1000ஐயும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா 8 1 8, மிச்சம் எத்தனை 0 இருக்கோ 8 போட்டுக்கலாமா? இப்போ மைனஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆகிடுமா? அப்போ 8000 கிடச்சிருக்கு. இந்த மாதிரி போடுறதையும் பாருங்கள். 4 பெருக்கல் 20 80, அதோட 100 பெருக்கணும் அப்படின்னா 80 இருக்குது, இங்கே 100 இருக்குது. இந்த 8ஐயும் இந்த 1ஐயும் பெருக்குனா 8, மிச்சம் இருக்க 0 எடுத்து போட்டுக்கலாமா? அப்போ நீங்கள் இந்த ரெண்டு மெத்தட்லையுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது வந்துட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒன்பதாவது சம் பாருங்கள். அடுக்கு விதிகளை பயன்படுத்தி எளிய அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சம்மில் நம்ம அடுக்கு விதியை பயன்படுத்தி நம்ம சுருக்கி எழுதணும். பாருங்கள், அடிமானம் வந்துட்டு சேமாக ஒரே மாதிரி இருக்குது. 3 அடுக்கு 5 இன்ட்டு 3 அடுக்கு 8. பாருங்கள், அடிமானம் வந்துட்டு ஒரே மாதிரியே இருக்கா? அடிமானம் வந்துட்டு ஒரே மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நடுவில் என்ன இருக்குது? பெருக்கல் இருக்கா? பெருக்கல் இருக்கிறப்ப இது ரெண்டையும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3ஆக எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த இடத்துல 2 பெருக்கல் சாரி 3 பெருக்கல் 3ன்னு இருக்கா? நம்ம வந்துட்டு ஒரு 3 எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பெருக்கல் இருந்துச்சுன்னா அதோட அடுக்கை என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். இதுதான் வந்துட்டு அடுக்கு விதி. நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. அடிமானம் ஒரே மாதிரி இருந்து அது பெருக்கல்ல இருந்துச்சு அப்படின்னா அதோட அடுக்கை வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாம். அதான் எழுதியிருக்காங்க பாருங்கள். 3 அடுக்கு 5 ப்ளஸ் 8. இப்போ 5 8ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? 3 அடுக்கு 13, 8 5 கூட்டினா 13. அப்போ 3 அடுக்கு 13ன்னு சொல்ல வந்துருமா? இப்போ உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு முன்னாடி போட்ட மாதிரி 3 வந்துட்டு 5 தடவை 3ஆல் பெருக்கிக்கோங்க. அதே மாதிரி 3 வந்துட்டு 8 தடவை 3ஆல் பெருக்கிக்கோங்க. எப்படின்னா 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதே மாதிரி 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்னு 8 தடவை போட்டு வர ஆன்சரை மறுபடியும் பெருக்கல்ல போடுங்க. அதே மாதிரி 3 வந்துட்டு 13 தடவை பெருக்கி வர ஆன்சர் சேமாக இருக்கான்னு எனக்கு வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்துட்டு சம் பார்க்க போர் அடிக்குதே அப்படிங்கிறப்ப போட்டு பாருங்கள். எனக்கு யார் யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது இதுவும் பாருங்கள், முன்னாடி சம் மாதிரி தான். முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? அடிமானம் வந்துட்டு ஒரு நம்பரில் கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு ஆல்ஃபபெட்டிக் லெட்டரில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கான்செப்ட் என்ன? அடிமானம் ஒரே மாதிரியே இருந்து பெருக்கல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
அடுக்கை வந்துட்டு கூட்டிக்கலாமா? பாருங்கள், அப்போ ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ஏன்னு போட்டுக்கலாம். அதோட அடுக்கு என்ன இருக்குது? 4. அதோட 10 இருக்கா? இப்போ நாலுலையும் பத்தையும் கூட்டிக்கலாமா? நாலையும் பத்தையும் கூட்டினா எவ்வளோ? 14. அப்போ ஏயின் அடுக்கு 14. அடுத்தது மூணாவது சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஏழின் அடுக்கு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, ஏழின் அடுக்கு 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், அடிமானம் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? பெருக்கல்ல இருக்குது, அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. மேலே வந்துட்டு அடுக்கை வந்துட்டு கூட்டிக்கலாமா? பாருங்கள், 7 அடுக்கு எக்ஸ் இன்ட்டு ஏழின் அடுக்கு 2, அப்போ 7 எடுத்துக்கலாம். இப்போ அடுக்கை வந்துட்டு கூட்டிக்கணும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 2. எக்ஸுங்கிறது வந்துட்டு எப்படி இருக்குது? லெட்டராக இருக்குது. ரெண்டுங்கிறது என்ன இருக்குது? இது ரெண்டையும் வந்துட்டு இப்படி தான் எழுத முடியும். இது வந்துட்டு இந்த எக்ஸுக்கு ஏதாவது ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அதை கூட்டிக்கலாம். நம்பர் இல்லாமல் எக்ஸ்ன்னு மட்டும் இருக்கனால நம்ம எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். அடுத்தது நாலாவது சம் பாருங்கள். மொதல் மூணு சம் எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது. அடுத்த சம் பாருங்கள், 2 அடுக்கு 5. இது என்ன சிம்பிள்? வகுத்தல்ல இருக்கா? 2 அடுக்கு 3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருக்கல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா கூட்டிக்குவோம். வகுத்தல் இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னா கழிச்சிக்கணும். ஓகேவா? பாருங்கள், இது எப்படி எழுத, இப்படி இருக்கிறது உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு அப்படியே நேராகவும் 2 அடுக்கு 5 மைனஸ் 3ன்னு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நம்ம டிவைடில் இருக்கிறதா தானே அர்த்தம். இந்த மாதிரி போட்டு 2 பவர் 5 மைனஸ் 3ன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்போ 5ல் 3 போச்சு அப்படின்னா 2. இந்த ரெண்டும் அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. என்ன இருக்குது? வகுத்தல்ல இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அடுக்குகளை வந்து கழிச்சிக்கணும். அப்போ 5 மைனஸ் 3 2 பவர் 2ன்னு வரும். அதே மாதிரி அடுத்த சம் பாருங்கள், 18 பவர் 8 இருக்குது, வகுத்தல் 18 பவர் 4 இருக்குது. இப்போ இது வந்துட்டு அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. என்ன இருக்குது? குறியீடு வகுத்தல்ல இருக்குது. அப்போ நம்ம அடுக்கு என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணிக்கணுமா? அப்போ 18 அடுக்கு 8 மைனஸ் 4. அப்போ 8 4ஐயும் வந்துட்டு நம்ம மைனஸ் பண்ணால் எவ்வளோ? 4. 18 பவர் 4. இப்போ நம்ம ரெண்டு அடுக்கு விதியை வச்சு நம்ம மொத்தம் எத்தனை சம் பார்த்துருக்கோம்? 5 சம் பார்த்துருக்குமா? அடுத்ததாக பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, 6இன் அடுக்கு 4, அதோட இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டாவே ஹோல்னு சொல்லுவோம். அதோட 3 அடுக்கு. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு வந்திருக்கு அப்படின்னா இந்த அடுக்கு எப்படி இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னா பெருக்கல்ல இருக்கிறதா அர்த்தம். பாருங்கள், இப்போ எப்படி கொடுத்துருக்காங்க? 6 அடுக்கு 4 ப்ராக்கெட் போட்டு அதோட அடுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3. அப்போ என்ன அர்த்தம்னா 4 பெருக்கல் 3 அப்படின்னு அர்த்தம். அப்போ 6 4 பெருக்கல் 3, 4 3 எவ்வளோ? 12. அப்போ 6 6இன் அடுக்கு 12 தான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், எக்ஸின் அடுக்கு எம், அதோட ப்ராக்கெட் போட்டு அதோட அடுக்கு என்ன சொல்லிட்டாங்க? 0ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த 0 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பராக எடுத்துக்கிட்டாலும், இப்போ 9 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட பவர் 0வில் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? 1 தான். 3 எடுத்துக்கிட்டு அதோட அடுக்கு 0 இருந்தாலும் அதுவும் 1 தான். அப்படிங்கிறப்ப இப்போ எப்படி இருக்குது? எக்ஸோட அடுக்கு எம், அதோட அடுக்கு எப்படி இருக்குது? 0வாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது ரெண்டு பெருக்கல் இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எம் இன்ட்டு 0வா? அப்போ 0வால் எதை நம்ம பெருக்கினாலும் என்னது? 0 தான். அப்போ எக்ஸ் பவர் 0ன்னு இருக்குமா? இப்போ எக்ஸ் பவர் 0 எதோட பவர் 0னாலும் அது என்னது? 1 சொல்லிட்டு. அப்போ எக்ஸோட பவர் 0னா அதுவும் என்னதான்? 1. அடுத்தது எட்டாம் சம் பாருங்கள், 9 அடுக்கு 5 பெருக்கல் 3 அடுக்கு 5ன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ இது பாருங்கள் எப்படி இருக்குது? அடிமானம் வந்துட்டு வேறு வேறையாக இருக்குது, ஆனால் அடுக்கு வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அடிமானத்தை வந்துட்டு 9 இன்ட்டு 3ன்னு சொல்லி ப்ராக்கெட் போட்டு 5ன்னு எடுத்துக்கிறோம். இந்த ப்ராக்கெட் போட்டாவே என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த 5 வந்து 9க்கும் வரும் 3க்கும் வரும். அப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸாம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த 5 வந்து 9ங்கிறப்ப 9 அடுக்கு 5, அதே மாதிரி இந்த 5 வந்து 3க்கு வரும். அப்போ 3 அடுக்கு 5 இதே மாதிரி இருக்கா? இதை வந்துட்டு இப்படியும் எழுதலாம், இந்த மாதிரி எழுதலாம். அப்போ பாருங்கள், 3ஐயும் 9ஐயும் பெருக்குனா எவ்வளோ? 27. மேலே வந்துட்டு 5 இருக்குது. அப்போ 27 அடுக்கு 5 4 1 தான். 9 பெருக்கல் 3 ப்ராக்கெட் போட்டு 5 4 1 தான். 9 அடுக்கு 5 இன்ட்டு 3 அடுக்கு 5. இதுவும் வந்துட்டு முன்னொரு சம் நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதையும் நீங்கள் தனித்தனியாக 9 வந்துட்டு 5 முறை பெருக்கிக்கோங்க, 3 வந்துட்டு 5 முறை பெருக்கிக்கோங்க, வந்த ஆன்சர் இது ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. அதே மாதிரி இதை 3ஐயும் 23 9ஐயும் பெருக்கினா 27. அப்போ 27 வந்துட்டு 5 தடவை பெருக்கிக்கோங்க. போட முடியுங்கிறவங்க போட்டு ரெண்டு ஆன்சரும் ஒரே மாதிரி, இதோட ஆன்சரும் இதோட ஆன்சரும் ஒரே மாதிரி வந்துச்சான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க? 3 அடுக்கு ஒய் இன்ட்டு 12 அடுக்கு ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒய்ங்கிறது என்னது? அடுக்கு ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? 3 பெருக்கல் 12 ப்ராக்கெட் ஒய்ன்னு எடுத்துக்கலாமா அடுக்கு? அப்போ இது ஒய் என்ன அர்த்தம்? 3க்கும் வரும் 12க்கும் வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ 3ஐயும் 12ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வந்திருக்கு? 36. இப்போ 3 2 6, 3 1 பெருக்குனா 3 இப்போ 36, 36 அடுக்கு ஒய். அடுத்தது பாருங்கள், 25 அடுக்கு 6 இன்ட்டு 5 அடுக்கு 6ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டு எப்படி எடுத்துக்கலாம்? 25 பெருக்கல் 5, இப்போ ப்ராக்கெட் போட்டுக்கிற ஹோல் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இது அடுக்கு 6, அப்போ 25க்கு 6ம் வரும், அதே மாதிரி 5க்கு இந்த 6 வரும். அப்போ 25 5ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 125, இந்த அடுக்கு 6 வந்துட்டு போட்டுக்கலாமா? இப்போ நமக்கு 125 அடுக்கு 6 அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. பத்தாவது சம் பாருங்கள், ஏ ஈக்குவல் டு 3 மற்றும் பி ஈக்குவல் டு 2 எனில் பின்வருவனவற்றின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டாங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஏயின் அடுக்கு பி ப்ளஸ் பியின் அடுக்கு ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3, பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2. அப்போ 3இன் அடுக்கு 2ன்னு எழுதிக்கலாமா? அடுத்தது பாருங்கள், பிக்கு வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 2. அப்போ 2, ஏக்கு வந்துட்டு 3, அப்போ 2இன் அடுக்கு 3. இதை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா 3ஐயும் 3 வந்துட்டு 2 முறை பெருக்கிக்கணும். அப்போ 3 இன்ட்டு 3, இங்கே வந்துட்டு ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் 2 வந்துட்டு 3 தடவை பெருக்கிக்கணும். அப்போ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 3 இன்ட்டு 3 எவ்வளோ? 9, அதாவது ஆட் ப்ளஸ் 2 இன்ட்டு 2 எவ்வளோ? 4, 4 இன்ட்டு 2 எவ்வளோ? 8. இப்போ 9 8 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 17. அடுத்தது எப்படி கொடுத்துருக்காங்க? ஏயின் அடுக்கு ஏ மைனஸ் பியின் அடுக்கு பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஏக்கு நமக்கு தெரியும் 3, அந்த அடுக்குல என்ன இருக்குது? ஏ இருக்கப்ப 3, 3இன் அடுக்கு 3. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் பி வந்துட்டு நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? 2. அப்போ 2இன் அடுக்கு 2ன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? அப்போ 3 வந்துட்டு 3 தடவை பெருக்கிக்கணும், 2 வந்துட்டு 2 தடவை பெருக்கிக்கணும். வர ஆன்சர் என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணி போடணும். அப்போ 3 வந்துட்டு 3 தடவை பெருக்கலாமா? அப்போ 3 3 9, 9 3 எவ்வளோ? 27, 2 2 எவ்வளோ? 4. இப்போ 27ல் வந்துட்டு 4 போச்சுன்னா எவ்வளோ? 23. அடுத்தது பாருங்கள், ஏ ப்ளஸ் பி மொத்தமாக பிங்கிற அடுக்கு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏ வந்துட்டு என்னது? 3, பி வந்துட்டு 2. அப்போ கூட்டிக்கலாமா? 3 கூட்டல் 2, பின்னு கொடுத்துருக்காங்க. பிக்கு வந்துட்டு 2, அப்போ அடுக்கில் 2. இப்போ 3 2 கூட்டினா 5, அடுக்கு 2. இப்போ 5 வந்துட்டு 2 தடவை பெருக்கிக்கலாமா? அப்போ 5 × 5 எவ்வளோ? 25. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? A minus B whole power ஏன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ பாருங்கள், ஏக்கு வந்துட்டு 3 போட்டுக்கிட்டோம், பிக்கு வந்துட்டு 2 போட்டுருக்கோம். என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? மைனஸ். அப்போ 3 2 மைனஸ் பண்ணால் 1, அடுக்கில் வந்துட்டு ஏ கொடுத்துட்டாங்க. அப்போ 3, அப்போ 1 பவர் 3, அப்போ 1 வந்துட்டு 3 தடவை பெருக்கினாலும் என்ன தான் வரும்? 1 தான் வரும். இப்போ பாருங்கள், 16 சம் பின்வருவனவற்றை அடுக்கு வடிவில் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம 9வது சம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் வரும். பாருங்கள், 4 அடுக்கு 5 கொடுத்துருக்காங்க, பெருக்கல் 4 அடுக்கு 2 கொடுத்துருக்காங்க, அதோட பெருக்கல் 4 அடுக்கு 4 கொடுத்தாங்க. பாருங்கள், இப்போ அடிமானம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ நம்ம என்னது 4ன்னு எடுத்துக்கலாம். அப்போ அடிமானம் ஒரே மாதிரியே இருக்குது. எப்படி இருக்குது? பெருக்கல்ல இருக்கா? அப்போ பெருக்கல் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுக்கு வந்துட்டு கூட்டிக்குவோமா? பாருங்கள், 5 + 2 + 4. இப்போ 5 2 கூட்டினா 7, 7 4 கூட்டினா எவ்வளோ? 11. அப்போ 4 அடுக்கு 11. இது பாருங்கள், 3 அடுக்கு 2 இன்ட்டு 3 அடுக்கு 3 ப்ராக்கெட் போட்டு அதோட அடுக்கு என்ன சொல்லிட்டாங்க? 7ன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத மட்டும் பாருங்கள். அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, 3. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அடுக்கு ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ 3 2 + 3 ஹோல் பவர் இந்த 7 நம்ம அதுக்கு எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ 2 3 கூட்டினா 5. அப்போ எப்படி இருக்கும்? 3 5 3 அடுக்கு 5 பவர் 7ன்னு இருக்குமா? அப்போ 5 7 எப்படி இருக்கிறதா அர்த்தம்? பெருக்கல் இருக்கிறதா அர்த்தமா? அப்போ 3 பவர் 5 பெருக்கல் 7. அப்போ 5 7ஐயும் வந்துட்டு பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 35. இப்போ 3 அடுக்கு 35. அடுத்தது பாருங்கள், 5 அடுக்கு 2 இன்ட்டு 5 அடுக்கு 8ன்னு சொல்லி ப்ராக்கெட் போட்டு வகுத்தல் 5 அடுக்கு 5ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்போ முதல்ல நம்ம வந்துட்டு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத எடுத்துக்கணும். அப்போ எப்படி இருக்குது பாருங்கள், 5 அடுக்கு 2 இன்ட்டு 5 அடுக்கு 8ன்னு இருக்குது. அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, பெருக்கல் இருக்குது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம்? அடுக்க கூட்டிக்கலாமா? அப்போ 5 அடுக்கு 2 + 8. அப்போ 2 + 8 எவ்வளோ? 10. வகுத்தல் 5 5 அடுக்கு 5ன்னு இருக்கா? இப்போ வகுத்தல் இருந்தால் என்ன பண்ணுவோம்? அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, வகுத்தல் இருக்குது. அப்போ அடுக்க வந்துட்டு மைனஸ் பண்ணிக்கலாமா? பாருங்கள், 5 அடுக்கு 10 மைனஸ் 5, 10ல் 5 போச்சுன்னா எவ்வளோ? 5. அப்போ 5 அடுக்கு 5. அடுத்த சம் பாருங்கள், 2 அடுக்கு 0 இன்ட்டு 3 அடுக்கு 0 இன்ட்டு 4 அடுக்கு 0வா? பாருங்கள், எதோட பவர் 0வாக இருந்தாலும் அது என்னன்னு சொல்லியிருக்கோம்? 1ன்னு சொல்லியிருக்கோம். அப்போ 2 பவர் 0னா 1, பெருக்கல் 3 பவர் 0னாலும் 1 தான், 4 பவர் 0னாலும் 1 தான். சப்போஸ் இன்னும் 5 பவர் 0ன்னு கொடுத்தாலும் அதுவும் என்ன தான்? 1 தான். இப்போ 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1, 1 ஏதாவது 1 பெருக்கினாலும் என்ன தான்? 1 தான். அடுத்தது பாருங்கள், 4 அடுக்கு 5 இன்ட்டு ஏ இன் அடுக்கு 8 இன்ட்டு பி அடுக்கு 3ன்னு சொல்லி இப்படி வகுத்தல் 4 அடுக்கு 3 இன்ட்டு ஏயின் அடுக்கு 5 இன்ட்டு பியின் அடுக்கு 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இதை எடுத்துக்கணும். இது எப்படி இருக்குது? அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, வகுத்தல் இருக்க. இப்போ 4 டிவைட் 5 பவர் 5ன்னு இருந்தால் இது எப்படி இருக்கும்? வகுத்தல் 5 5 இந்த மாதிரி போட்டுக்குவோமா? ஸோ அந்த மாதிரி இருக்கனால இது எப்படி எடுத்து எழுதிக்கலாம்?
உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் சொல்லி இதை எப்படி எழுதிக்கலாம்? இதை 4 நடுக்கு 5 டிவைட் 4 நடுக்கு 3ன்னு இருக்குமா? அப்போ வகுத்தல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, வகுத்தல் இருக்கப்ப அடுக்க வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணிக்குவோமா? அதே மாதிரி இது எடுத்துக்கோங்க. இது எப்படி இருக்குது? வகுத்தல் இருக்கா? அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அடுக்க வந்துட்டு மைனஸ் பண்ணிக்குவோமா? அப்போ ஏயின் அடுக்கு 8 மைனஸ் 5. இப்போ 4க்கும் ஏவும் எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது. அதனால நம்ம பெருக்கல் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பெருக்கல் இருக்குது, அப்போ பெருக்கல். இது எப்படி இருக்குது? இதுவும் வகுத்தல்ல தானே இருக்குது. பியை மட்டும் பாருங்கள். அப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது, வகுத்தல்ல இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? அடுக்கு வந்துட்டு மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ 3 மைனஸ் 2. இப்போ 4 அடுக்கு 5ல் 3 போச்சுன்னா 2 இன்ட்டு ஏயின் அடுக்கு 8ல் 5 போச்சுன்னா எவ்வளோ? 3 இன்ட்டு 3ல் 2 போச்சுன்னா எவ்வளோ? 1. அப்போ பியின் அடுக்கு 1 வந்துட்டு நம்ம பின்னு எடுத்துக்கலாமா? இப்போ 4 அடுக்கு 2னா 4 இன்ட்டு 4ஆ? 4 4 16. 16 அடுக்கு 16 இன்ட்டு இந்த இன்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இருந்தாலும் என்னதான் அர்த்தம்? இன் பெருக்கல் இருக்கிறதா தான் அர்த்தம். இப்போ 16 இன்ட்டு ஏயின் அடுக்கு 3 பி. இதை தான் எப்படி இருக்காங்க? 16 ஏ அடுக்கு 3 இன்ட்டு பின்னு சொல்லி எழுதிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பயிற்சி 3.1 வந்து நம்ம பார்த்துருப்போம். Thank you. சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.